என்னென்ன போட்டேங்கிறியா? ஃபஸ்ட்டு எண்ணெய், அப்புறம் கடுகு, பச்சை மிளகா, 4 பச்சை மிளகாய் கீறிக்கிட்டேன், 6 முட்டை போட்டிருக்கேன், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அளவாக கரெக்டாக உப்பு எல்லாம் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா கலரு?
ம். ம்.
உன் கலரில் இருக்கா?
மஞ்சள்ல இருக்கா?
கொஞ்ச நேரம் வேகட்டும்.
ஒன்றும் ஆகாது.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு வந்துச்சா?
ம்.
நல்லா பொல பொலன்னு வந்துச்சு பார்த்தியா? அப்போ வந்து சாப்பாட்டை கொட்டிக்கலாம். ஏற்கனவே முட்டையில் சோறு கொட்டியாச்சா? முட்டையில் உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் முட்டை கரெக்டாக சால்ட்டு உப்பு போட்டுக்கணும். இப்போ மட்டன் பொடி போட்டுக்கலாம். சோறு சுடு சோறு, அதனால் கொஞ்சம் அப்படியே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கா? இப்படி கிளறிக்கணும். கரெக்டாகிடுச்சா?
லெவலில் வைங்க.
கரெக்டாகிடுச்சா? நல்லா ஜூம் பண்ணிக்கிட்டே வந்துடு. இப்போ வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தாச்சு. எக் ரைஸ் சாப்பிட்லாம் வாங்க.